ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நம்ம சேனலில் வந்து வீடியோ போட்டே ரொம்ப நாளாகிடுச்சு. ஏன் அப்படின்னா நம்ம சேனலை வந்து கவனிக்கவே நேரம் இல்லாத மாதிரி இருக்குது. இந்த சேனலுக்காக ஒதுக்கி நேரம் ஒதுக்கி உட்காந்து பேசுகிற அளவுக்கு பிஸி இல்லைங்க, சரி ஃப்ரீயாக இல்லைங்கிறது தான் உண்மையே. சரி பரவாயில்ல, இன்றைக்காச்சும் ஏதாச்சும் வீடியோ போடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு வீடியோ எடுக்கிறேன். இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கொஞ்ச நாளாகவே மழை பெஞ்சிட்டே இருக்குது. இங்கே கிராமத்துலலாம் மழை பெஞ்சிட்டே இருந்துச்சு அப்படின்னாலே வந்து மேக்ஸிமம் வந்து ஆற்று மீன், அப்புறம் நண்டு, நத்தை அந்த மாதிரியான சாப்பாடு தான் எல்லா வீட்லேயும் செய்வாங்க. குழம்பு, கிரேவி, மீன் குழம்பு, நண்டு குழம்பு, நத்தை கிரேவி அந்த மாதிரி. அதே மாதிரி நம்ம வீட்லேயுமே கொஞ்சம் தொடர்ந்து வந்து மீன் குழம்பு, மீன் நாட்டு மீன் தான் எல்லாமே, ஆற்று மீன், வாய்க்கால் மீன் அந்த மாதிரி தான் சாப்பிட்டுட்ருக்கோம். இப்போ வந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வீட்டில் நத்தை கிரேவி வந்து செய்ய போகிறோம். அந்த நத்தை கிரேவி செய்யறதுக்கு அந்த நத்தை வீட்டுக்கு வந்து மேக்ஸிமம் ஒரு மாதம் இருக்கும். அதை அப்படியே தண்ணியிலே போட்டு வச்சுருக்கோம், உயிரோடு தான் இருக்குது. ஏன்னா அதுக்கு முன்னாடி மீனெல்லாம் ஏதாவது கிடச்சிது அப்படின்னா அதையே யூஸ் பண்ணி சாப்பிட்டுறோமா. அதனால் வந்து அந்த நத்தை செய்யறதுக்கான நேரமே வரல. அதனால் இன்றைக்கி அந்த நத்தை கிரேவி செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு எடுத்தாச்சு. இப்போ தான் மழை பெஞ்சி ஒரு நாள் பெய்யுது, ஒரு நாள் மழை பெய்யாமல் இருக்குது. இல்லைன்னா ஒரு சில டைமில் வெயில் அடிக்குது, இல்லைன்னா அப்படியே அந்த வெயில் அப்படியே நல்லா அடிக்க மாட்டேங்குது, அந்த மாதிரியே தான் இருக்குது. இன்றைக்கி வந்து கொஞ்சம் லைட்டாக வெயில் காட்டுது. அதுக்காக காலையிலேயே வீட்டு வேலையெல்லாம் செஞ்சுட்டு துணியெல்லாம் துவைச்சி போட்டுட்டு பாத்திரம் கழுவிட்டு எல்லா வேலையும் முடிச்சாச்சு. மதியத்துக்கு சமைச்சு சாப்பாடு மட்டும் ரெடி பண்ணியிருக்கேன். அதுக்கு இன்னும் குழம்பு வைக்கலை. சரி இந்த நத்தை கிரேவியாவது செய்வோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இப்போ வந்து அந்த வேலையை தான் செய்ய போகிறோம். அந்த வீடியோ தான் நீங்களும் பார்க்க போகிறீங்க. வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். பிடிச்சா லைக் பண்ணுங்கள், கூடவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இப்போ வந்து நம்ம வீடியோக்குள்ளே போகலாம் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க. வீடியோக்குள்ளே வந்தாச்சு ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்கள், இரும்பு அடுப்பு வந்து நான் தீபாவளிக்கு வாங்கினேன். அந்த அடுப்பை வந்து இப்போ கொஞ்சம் நாளாகவே மழை டைமாக இருக்கிறதுனால வீட்டுக்குள்ளே தான் வச்சு யூஸ் பண்ணிகிட்டு இருக்கோம். விறகுலாம் கொஞ்சம் ஈரமாயிடுச்சு. இந்த கவர்லாம் போட்டு பற்ற வைக்கக்கூடாது தான், ஆனால் அது மாதிரி பற்ற வைக்கலனாலும் அடுப்பு எரிய வாய்ப்பு இல்லை. மழை டைமில் சிலிண்டர் வந்து ஏதாச்சும் அர்ஜென்ட்டுக்கு தான் நமக்கு யூஸ் ஆகும். விறகு இருக்கும்போது நம்ம வந்து அடுப்பில் யூஸ் பண்ணிக்கலாம் அப்படிங்கிறதுனால நான் ஏதோ அளவுக்கு பற்ற வச்சேன், ஆனால் எரியல. அதனால் இப்போ வந்து கொஞ்சம் கவரெல்லாம் அள்ளி போட்டாச்சு உள்ளார எரியட்டும் அப்படின்னு. இது அப்படியே எரிஞ்சிட்டு இருக்கட்டும். இப்போ வந்து நம்ம நத்தையை வந்து அவிக்க போகிறோம். வாங்க நான் வந்து நத்தையை காமிக்கிறேன்.
அவங்ககிட்ட வந்து
எவ்வளோ? 7 கிலோ நத்தையா?
அதை சரி பண்ணாலே 1.5 கிலோ 1 கிலோ இருக்கும் கறி இந்த செடி. ஐயோ, இதை மேய குளம் வந்து எடுத்துருக்கலாம்ல.
பரவாயில்ல விடு.
அழகாக எல்லாம் மேய்ஞ்சுது.
எது இது குழம்பு?
மேய்ஞ்சிட்டு இருந்துச்சு. எங்கள் அம்மா வந்தோடனே கையை விட்டதும் எல்லாம் உள்ளே ஓடிடுச்சிங்க. இங்கே பாருங்கள், ஒரு மாதம் கிட்டத்தட்ட ஒரு மாதம் இருக்கும்லாமா வந்து நம்ம நத்தை வந்து ஊற போட்டாச்சு.
ம்.
இதில் இனிமேல் மண்ணே இருக்காது. நத்தையை வந்து 2 நாள் 3 நாள் ஊற வச்சாலே அது மண் சாப்பிட்ருக்கும்ல, எல்லாம் கக்கணும் அப்படிங்கிறனால தண்ணியில் தான் போட்டு வைப்போம். அதே மாதிரி போட்டு வச்சு நத்தை ஒரு மாதம் ஆயிடுச்சு. இப்போ அம்மா வந்து அவிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அம்மா வர சொன்னேன், வந்திருக்காங்க. இப்போ வந்து நத்தையை தான் நம்ம அவிக்க போகிறோம். இந்த பானையில் எல்லாத்தையும் அள்ளி போட்டு அடுப்பில் எடுத்து போய் வைக்க வேண்டியதுதான். எதுக்கு அவிக்கிறோம் அப்படின்னா, இது மூடி இந்த மேலே ஒரு ஓடு மாதிரி இருக்கும், அதெல்லாம் அவிச்சிட்டோம் அப்படின்னா அந்த ஓடு தானாகவே கொட்டிடும். அப்புறம் பார்த்தீங்கன்னா கறி அது உள்ளே இருக்க கறி எடுக்கிறதுக்கும் ஈஸி அவிச்சிட்டோம் அப்படின்னா. அதே அவிக்கலை அப்படின்னா கொஞ்சம் வளவளப்பு தன்மை இருக்கும், அந்த ஓடையும் எடுக்க முடியாது, கொஞ்சம் சிரமமாக இருக்கும். அதனால் ஃபஸ்ட்டு வந்து நம்ம வந்து அவிச்சிக்கலாம். ஃபஸ்ட்டு லைட்டாக வெந்நீர் வந்து சூடானாலே போதும், நமக்கு வந்து ஈஸியாக அந்த நத்தை கறி எடுக்க ஈஸியாக இருக்கும். இப்போ எல்லாத்தையும் அள்ளி வச்சிடலாம் இருங்க. ஒரு வழியாக வந்து நம்ம வந்து நத்தை எல்லாத்தையும் அள்ளியாச்சு.
இன்னும் என்ன கட்சி இருக்குது?
கருப்பாக இருக்குது தண்ணியே, தண்ணியே கருப்பாயிருச்சு, பாசி கலரில் இருக்குது தண்ணி.
ம்.
நம்ம வந்து இப்போ நான் அள்ளி வச்சாச்சு. ஒரு வழியாக வந்து அடுப்பு நல்லா தகதகன்னு எரிய ஆரம்பிச்சிருச்சு. இவ்வளோ நேரம் ஏன் எரியலைன்னா உள்ளே எங்கள் வீட்டுக்குள்ளே ஃபேன் ஓடிட்டு இருந்துச்சா, அதில் அடுப்பு அமையிற மாதிரி இருந்துச்சு. இப்போ வந்து நம்ம பானையை வச்சாச்சு, நத்தையை அள்ளி வச்சு பானையில் வேக வச்சாச்சு. பானை ரொம்ப கருப்பாக இருக்குன்னு நினைக்காதீங்க, இதான் வெந்நீர் போடுற பானை, அதனால் அந்த கலரில் இருக்குது. அது உள்ளே நத்தை இருக்குது. நல்லா ஒரு 2 ஆவி நல்லா கொதிச்சா போதும், நான் நம்மளுக்கு கறி ரெடி ஆயிரும். அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா இங்கே வந்து ஒரு மீன், வெறாக்குட்டி, வெறாக்குட்டி இங்கே பாருங்க, வெறா மீன், சாரி வெறா மீன்.
எப்படி நான் சொல்றது? வெறா மீனுன்னு சொல்லு, வெறா குட்டிங்கிற.
இது வந்து குழம்பு வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அம்மா ரெடி பண்ண போகிறாங்க. நான் நத்தை கிரேவி மட்டும்தான் செய்யலான்னு பார்த்தேன். இப்போ வந்து ஸ்பெஷல் மீன் குழம்பு வைக்க போகிறோம். இங்கே பாருங்கள், உயிரோடு இருக்குது. இப்போ இந்த மீனையும் நம்ம வந்து க்ளீன் பண்ணணும்.
மீன் அதில் தெரியுதா? ம்.
அப்புறம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா லன்ச் டைம் வந்துருச்சு. நம்ம வந்து மதிய டைமில் டீ குடிப்போம். அதனால் அப்பா அம்மா வந்து பால் பாக்கெட் வாங்கிட்டு வந்தாங்க. நம்ம வந்து டீ போட்டுருவோம். அம்மா வந்து மீன் வந்து க்ளீன் பண்ணட்டும். டீ வந்து டீ தூள்லாம் போட்டாச்சு. ஒரேடியாக வந்து நம்ம அந்த பாலையும் ஊற்றி, டைம் இல்லை, இது வந்து ஒரு ஒன்று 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 கொதிக்கிறதுக்கு அது ஒரே அடியாக கொதிச்சாலும் ஒரே அடியாக டீ ஆயிரும். நமக்கு சிலிண்டரும் கொஞ்சம் மிச்சம் அப்படிங்கிறதுனால எப்படியோ நம்ம வந்து டீயை வந்து போட்டு விட்டுட்டு சிம்மில் கொதிக்க வச்சிட வேண்டியது தான். இங்கே பாருங்கள், இதுதான் எங்கள் வீட்டு பூனை. ஆனால் இந்த பூனை நாங்கள் அடித்து விரட்டுன காலம்லாம் இருக்குது. ஆனால் இப்போ எங்கள் வீட்டிலே சொந்தக்கார பூனை மாதிரியே ஆயிடுச்சு. இப்போ எங்கள் அம்மா மீன் ஆயாக ஸ்டார்ட் பண்ணது இந்த பூனைக்கு செம்ம வேட்டையாக இருக்க போகுது. மீனை பார்த்ததுமே பூனை வந்து கத்த ஆரம்பிச்சிடுச்சு. ஆனால் இது நிற்கிறதுக்கு ஏதாச்சும் நாய் வந்துச்சு அப்படின்னா இருக்கிற மீனோட பீஸ் எல்லாத்தையும் நாய் தான் திங்கும், நம்ம பூனை திங்க வாய்ப்பு இல்லை. என்ன பண்ண போகுதுன்னு தெரியல.
இப்போ வந்து மீன் க்ளீன் பண்ணுறதுக்குள்ளே நம்ம வந்து புளியெல்லாம் வந்து மீன் குழம்புக்கு ஊற வச்சுருவோம். தண்ணி ஊற்றி கொஞ்ச நேரம் ஊறட்டும் புளி. டீ குடிச்சிட்டு தான் அதுக்கப்புறம் வந்து நம்ம குழம்பு வைக்கணும். அது வரைக்கும் ஊறட்டும். மாங்காய் போட்டு இன்றைக்கி நாட்டு மீன் குழம்பு வைக்க போகிறோம். செம்மையாக இருக்கும். இந்த அடுப்பை வந்து நம்ம எப்படி பற்ற வச்சாலும் இது தண்ணி கொதிக்கிறதுக்குள்ளே போதும் போதும்னு ஆயிடும் போல். எரியலை, சுத்தமாகவே எரியலை. என்ன பண்ணுறதுன்னு தெரில, பார்ப்போம். வந்து கொஞ்சம் ஈர வேர்வு. மழை டைம்னாலே அடுப்பு பற்ற வைக்கிறது ரொம்ப கஷ்டம். எங்கள் பூனைக்கு இன்றைக்கி செம்ம வேட்டையாக இருக்கும்னு நினைக்கிறேன். மீனை க்ளீன் பண்ண ஸ்டார்ட் பண்ணியாச்சு. இது அப்படியே தூக்கிட்டு உள்ளே ஓடிடுமா? இது எது போட்டாலும் வீட்டுக்குள்ளாரா?
ஓடு விடு விடு.
போ, அந்த பக்கம் போ, ஓடு, ஓடணும். அது என்ன பழக்கம் அது வீட்டுக்குள்ளே வர்றது? இப்படியே ஓடியாருது பாருங்க. பிச்சு போடுவோம், அங்கேயே சாப்பிடணும். ஹாய், நேற்று அது போல தான் அணில் ஒன்று பிடிச்சிருந்து வீட்டுக்குள்ளே போட்டு வச்சிருந்தது பீரோ கிட்ட. அங்கே உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்கு. போ போ, என்ன பழக்கம், போ. இப்போ வந்து இந்த சைடாக வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு பூனை வர நிற்கிது வாசல் பக்கம். ஒன்றும் காணோம், வரல. இந்த சைடாக ஓடியாரணும்னு சொல்லிட்டு ஓடியாந்தேன். அங்கேயே உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்காங்க. தெரியுதா உங்களுக்கு பூனை எங்கே சாப்பிடுதுன்னு? அங்கே பாருங்க, அங்கே உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்கு. அப்படி எது பிடிச்சாலுமே சரிதான், வீட்டுக்குள்ளே தூக்கிட்டு வந்து போட்டுறது. பூனையோட பழக்கமே அதுதான் போல். நமக்கு இப்போ டீ வந்து ரெடி ஆகிடுச்சி. இந்த டீயை வந்து வடிகட்டி குடிக்கலாம். அடுப்பை எரிய வைக்க ட்ரை பண்ணி ட்ரை பண்ணி நானே டயர்ட் ஆகிட்டேன். அதுக்கப்புறம் அம்மா வந்து மீன் க்ளீன் பண்ணதுக்கப்புறமா வந்து அடுப்பை நல்லா எரிய வச்சுட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் பாருங்கள், எங்கள் மீனை பாருங்கள், எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு. நல்லா பீஸ் பீஸ் சூப்பராக இருக்குது. இதை விட பெரிய மீன்லாம் அந்த மழை டைமில் சாப்பிட்டுட்டோம். இப்போ தான் ஃப்ரெண்ட்ஸ் அடுப்பு எரிஞ்சு இப்போ தான் வந்து லைட்டாக ஆவியே வந்திருக்கு தண்ணி. அது ரெடி ஆகிறதுக்குள்ளே நான் மீன் குழம்பே ரெடி பண்ணிட்டேன். மீன் குழம்பு கொதிச்சிட்ருக்கு. அப்பா சுட்டுடுச்சுடா. இங்கே பாருங்கள், மீன் குழம்புக்கு மாங்காவும் கட் பண்ணி வச்சுட்டேன். மீனும் ரெடியாக இருக்குது. இன்றைக்கி தான் கொஞ்சம் வெயில் வந்து அதிகமாகவே காமிக்க ஆரம்பிச்சிருக்கு. அப்படியே மூடி மூடி திறந்துட்டு இருக்குது. அதனால் அப்படியே நேரம் கிடைக்கிற வெயில் அடிக்கிற நேரத்துக்கு எல்லாத்தையும் துவைச்சி காய போட்டு எடுத்து போட்டுடணும். அதனால் நான் காலையிலேயே இந்த துணியெல்லாம் துவைச்சி எடுத்து போட்டுட்டேன். காஞ்சிட்ருக்குன்னு எடுக்கலை, எடுக்கணும். டில்வா புயல் வந்து ஊரில் அதை சேதத்தை உண்டாக்குனதோ இல்லையோ, ஆனால் எங்கள் கொல்லையில் நிறைய சேதம் உண்டாக்கி இந்த பரணை போட்டு வச்சுருந்தோம். பரணை எல்லாத்தையும் டில்வா புயலில் அடிச்சுக்கிட்டு கீழே விழுந்துச்சு. அதனால தான் இந்த இடம் ஃபுல்லாகவே விறகாகவே தெரியுது. அந்த மாதிரி இப்போ மழையே பெஞ்சிட்ருக்கிறதுனால கொல்லையை க்ளீன் பண்ணவே முடியல. எங்கள் வீட்டுக்கு கொல்லையெல்லாம் எப்படி இருக்குது பாருங்கள். பார்த்து பார்த்து இங்கே பாருங்கள், நத்தை வந்து ஓரளவுக்கு பார்த்துமா. என்ன ஓடெல்லாம் வரவே இல்லை, எடுக்கணுமோ? பார்த்தீங்களா, வந்துருச்சு.
எடுக்கணும்.
தண்ணி வடியட்டும் இரு, ஹீட்டாக இருக்கும், ரொம்ப ஹீட்டாக இருக்கும். இங்கே பாருங்கள், நத்தை கறி வந்து வெந்துருச்சு. ஒரு சில இது வந்து தானாகவே ஓடு கீழே விழுந்திருக்கா, ஒரு சில இது வந்து இன்னும் உழுவலை, அதை நம்மளாவே எடுத்துடலாம். அது கொஞ்சம் உள்ளே இருக்கிறதுனால எடுக்கிறது கொஞ்சம் கஷ்டம். இங்கே பாருங்கள், விளக்கமாறு குச்சி இருக்குல்ல, இந்த விளக்கமாறு குச்சி வச்சு நம்ம நோண்டினோம்னா அப்படியே நத்தவே இந்த அந்த மேலே இருக்க ஓடு வந்து வந்துடும். எங்கள் அம்மா இப்போ எங்கே போயிருக்காங்க உள்ளே? அவ்வளோதான், அருவா எடுத்துகிட்டு வந்துட்டாங்க. எல்லாம் இப்போ கொட்ட போகுது பொல பொலன்னு. இப்போ பாருங்க.
ஆமாம் ஆமாம், பொல பொலன்னு கொட்ட போகுது.
அம்மா ஒரு இது எடுத்துகிட்டு வந்தேன் பாத்திரம்.
வெளியில் போடுறாங்க.
சரி போடு, பானையில் போடு, சுட போகுது. விளக்கமாறு குச்சி இருந்தால் நல்லா எடுக்கலாம். இந்தா இந்தா,
காண இதோட வரல,
அப்படியே எடு, வந்துடும். வந்துட்டா அவ்வளோதான். இங்கே பாருங்கள், பாத்திரம் இல்லைன்னு எங்கள் அம்மா அதை பானைக்குள்ளேயே போட்டாங்க.
சொல்லுது. உப்பை போட்டு வச்சுருந்தாங்கன்னா
வேணாம் வேணாம். ஆ
குண்டிய விஜயபாய்.
எங்கே இருக்குது? அதை எடுத்து வந்துருச்சா? வரல போல இருக்கு. வராதுமா, குண்டி வந்து அது உள்ளே இருக்கும். இந்த நத்தைக்குள்ளே வந்து ஒரு குடல் மாதிரி ஒன்று இருக்கும். அது பேர் வந்து அது என்னத்துக்குன்னா, உடம்பு ஹீட்டாக இருந்துச்சு அப்படின்னா அதை அப்படியே வெறுசாக அவிச்சு உப்பு போட்டு வெறுசாவே திம்பாங்க. எந்த ஒரு மசாலாவும் ஆட் பண்ணாமல் வெறுசாவே போட்டு முழுங்கிடுவாங்க. அப்படி முழுங்குனா உடம்பு ஹீட்டு கம்மியாகும். ஆனால் இப்படி அவிச்சதுனால அந்த அளவுக்கு அது உள்ளே அந்த குடல் மாதிரி இருக்கிறது வராது, மேலே உள்ள அந்த கறி மட்டும்தான் வரும்.
உடம்பு ஹீட்டு என்ன
அதே அவிக்கலை அப்படின்னா நோண்டும் போது எல்லாம் சேர்ந்துட்டு வரும். சரி, அப்படியே இவங்க க்ளீன் பண்ணட்டும். நம்ம வந்து நத்தைக்கு தேவையான பொருள்லாம் எடுத்து ரெடி பண்ணி வச்சுருவோம். இது இப்போ அந்த கறி எடுத்துகிட்டு திரும்பவும் வந்து ஒரு குக்கரில் போட்டு ஒரு 2 விசில் விட்டோம் அப்படின்னா நத்தை கறி சூப்பராக வெந்துடும். நம்ம அப்புறம் சாப்பிட வேண்டியதான். இங்கே பாருங்கள், இந்த மாதிரியான முறையில் வந்து நம்ம நத்தை வந்து அவிச்சி வெந்நீரில் அவிச்சிட்டு நம்ம வந்து அந்த கறி எடுக்கணுன்னா ரொம்ப ஈஸி. எவ்வளோ பெரிய எவ்வளோ நத்தையாக இருந்தாலும் ஈஸியாக நம்ம வந்து எடுத்துடலாம். நத்தையை வந்து அம்மா வந்து க்ளீன் பண்ணிகிட்ருக்காங்க. இப்போ நம்ம வீட்டில் வந்து குழம்பு நல்லா கொதிச்சுட்டு குழம்புல மாங்காவையும் போட்டாச்சு. மாங்காவும் போட்டு ஒரு 2 கொதி வரட்டும். வந்ததுக்கப்புறம் மீனை வந்து ஆட் பண்ணலாம். அப்புறம் பார்த்திங்க அப்படின்னா நத்தைக்கறி செய்கிறதுக்கான பொருளெல்லாம் வந்து நான் ரெடி பண்ண போகிறேன். ரெடி பண்ணிவிட்டு காமிக்கிறேன், ஓகேவா? நத்தைக்கறி செய்கிறதுக்கு வந்து வெங்காயம், தக்காளி, பூண்டு, சாரி நத்தைக்கறி செய்கிறதுக்கு வெங்காயம், தக்காளி, அப்புறம் பச்சை மிளகாய் எடுத்தாச்சு. அதுக்கு ஒரு மசாலா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இஞ்சி, பூண்டு, அப்புறம் பார்த்தீங்கன்னா இதில் பாருங்கள் ஜீரகம், பெருஞ்சீரகம், மிளகு எல்லாத்தையும் போட்டு மிக்சியில் ஒரு ஓட்டு ஓட்டிக்குவோம். குழம்பு வந்து நல்லாவே கொதிச்சிருச்சு, மாங்காய் வெந்துருச்சு. இந்த கட்டத்தில் வந்து நம்ம மீனை போட போகிறோம். நம்ம வீட்டில் நாட்டு மீன் குழம்பு ரெடி ஆகிடுச்சி. இன்னும் வந்து நத்தை கிரேவி தான் இன்னும் செய்யலை, அதான் டைம் ஆகும் போல். அதுவும் கொஞ்சம் நேரம் தான், சீக்கிரம் செஞ்சிடலாம். யாருக்கெல்லாம் நாட்டு மீன் குழம்பு பிடிக்குன்னு சொல்லுங்கள். டுடே சமையல் பாருங்க, தலை அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். தலை திங்கிற ஆள் யாருன்னு சொல்லுங்கள். நான் வந்து மீன் தலைலாம் அதிகமாக சாப்பிடுவேன், ரொம்ப பிடிக்கும். அவ்வளோதான் ஃபினிஷிங்.
வா குருவா அரிஞ்சிடவா, ரெண்டு ரெண்டா ஆக்கிட்டா கறியை.
பெருசு பெருசாக இருக்குதுமா.
உப்பு எடுத்து வச்சுக்கணும்.
நல்லா ஆயிட்டல. நத்தைக்கறி நல்லா அலசிட்டு எடுத்துகிட்டு வந்துட்டாங்க அம்மா. அதுக்குள்ளே வந்து நான் குக்கரில் போட்டு 2 விசில் விட்டு தண்ணியெலாம் வடிச்சிட்டு எடுத்து வச்சிட்டேன்.
ஏன்?
இப்போ வந்து தாளிக்க போகிறோம். எண்ணெய் சட்டியில் வந்து தேவையான எண்ணெய் சேர்த்துக்கலாம். நத்தைக்கறிலாம் செஞ்சு ரொம்ப நாளாகிடுச்சி, அதனால் கொஞ்சம் ஞாபகம் மறதி, ஏதோ நமக்கு தெரிஞ்ச மாதிரி நம்ம செய்கிறோம். கொஞ்சமாக வந்து ஜீரகம் ஆட் பண்ணிக்கிறேன். ஜீரகம் வந்து நல்லா பொரிஞ்சதும் நம்ம கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகாயும் போட்டுக்கலாம். இதில் வந்து நம்ம இஞ்சி பூண்டை வந்து இப்போ சேர்த்தோம் அப்படின்னா உடனே வந்து அடி பிடிச்சி தீஞ்ச மாதிரி ஆகிடும். அதனால் இதெல்லாம் போட்டு நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா வந்து இஞ்சி பூண்டு வந்து நம்ம ஆட் பண்ண போகிறோம். நல்லா வதங்கினதும் அது நல்லா வதங்கிறதுக்கு கொஞ்சமாக வந்து உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்து நல்லா வதக்கி விட்டுருவோம்.
ம்.
நல்லா வதங்கட்டும்.
இங்கே பாருங்கள், ஓரளவுக்கு வந்து வெங்காயம், தக்காளி, பூண்டு, நம்ம அரைச்சி வச்ச மசாலா எல்லாமே வந்து நல்லா வதங்கிடுச்சு. இந்த கட்டத்தில் வந்து நம்ம க்ளீன் பண்ணி வேக வச்சு எடுத்து வச்சுருக்க நத்தையை வந்து ஆட் பண்ணிக்கலாம். அது வந்து இப்போ போடும்போது கொஞ்சம் பிசுபிசுப்பு தன்மை இருக்க மாதிரி தான் இருக்கும். ஆனால் அது வெந்து ரெடி பண்ணதுக்கப்புறம் நல்லா சாஃப்ட் ஆகிடும், சூப்பராகவும் இருக்கும். இப்போ வந்து நான் எல்லாத்தையும் வந்து ஆட் பண்ணிக்கிறேன். பண்ணி நல்லா கிளறி விட்டாச்சு. கொஞ்சம் லைட்டாக வந்து பிசுபிசுப்பு தன்மை இருக்குதான். இது எதனால் இந்த பிசுபிசுப்பு தன்மை இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வேக வைக்கும் இந்த தண்ணியில் கொட்டி வேக வைக்கும் போது நல்லா கொதிக்கலை தண்ணி, அதனால் அந்த பிசுபிசுப்பு தன்மை இருக்குது. அது சரியாக போயிடும். அதுக்கு தேவையான மசாலா என்ன ஆட் பண்ணியிருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கரம் மசாலா, அப்புறம் வந்து மஞ்சத்தூள், அப்புறம் கொஞ்சமாக வந்து வீட்டு மிளகாய்த்தூள், இதெல்லாம் சேர்த்து தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்க வேண்டியதுதான். கறி வந்து முன்னாடியே வந்ததுனால நம்ம நார்மலாக கொஞ்சமாக சேர்த்தா போதும். நார்மலாக வந்து சேர்த்தாச்சு. தண்ணி சேர்த்துட்டு உப்பு பதம் பார்த்துட்டு நமக்கு தேவையான உப்பும் போட்டுக்கலாம். போட்டு நல்லா கொதிக்க வச்சதுக்கப்புறம் பார்த்தோம் அப்படின்னா சூப்பரான வந்து ஒரு நத்தை கிரேவி ரெடி ஆகிடுச்சி. இங்கே பாருங்கள், பார்க்கவே அவ்வளோ சூப்பராக இருக்குது. உங்களுக்கும் பிடிச்சிருந்தா அப்படின்னா ஒரு லைக் பண்ணிவிட்டு அப்படியே நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய்.